சும்மா இல்லாத ஒரு காலேஜ் வந்து அவரை வந்து தலைமை தாங்க வாங்க அப்படின்னு வந்து கெஸ்டா கூப்பிட போயிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் வந்துருச்சு. அவங்க கிட்ட இருந்து பிள்ளைங்க என்னத்தை கத்துக்குவாங்க? ஒரு ரோல் மாடலா இருக்கணும். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் தான் நீங்க கூப்பிடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பர்சன்லாம் கூப்பிட்டு நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்களே.
ஒத்துக்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஒரே ஒரு சின்ன தகுதி இருக்குது, என்னன்னு பார்த்தீங்கன்னா.
பெரும்பாலும் இந்த மாதிரி கோபுரத்துல இருக்கவங்க சாக்கடையில விழறது, பள்ளத்தாக்குல விழறது, இதெல்லாம் எந்த காலகட்டத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா 7.5 வருஷத்துல சனி பகவான் இருந்து ஒருத்தவங்க ஜாதகத்துல என்னென்னலாம் கெடுபலனை கொடுப்பாரோ அதெல்லாம் 2.5 வருஷத்துல கொடுத்து போயிடுவார். இப்ப இந்த தம்பியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மணியும் அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ல தான் மாட்டியிருக்காரு பாவம்.
அதுக்கு பிரேக்கப் பண்ணிட்டு.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, இப்ப வந்து பாருங்க, இந்த மணியினோட ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப பெருசா ஓடிட்டு இருக்குங்க. ஆக்சுவலி mani kani அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பயங்கர ஃபேமஸ். அந்த தம்பிக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சாரு. அது அகைன் உள்ள நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், தனிமையில நின்னாரு, திருப்பி தனியா ஆரம்பிச்சு அவர் பாட்டுன்னு செஞ்சுட்டு வந்தாரு. சும்மா இல்லாத ஒரு காலேஜ் வந்து அவரை வந்து தலைமை தாங்க வாங்க அப்படின்னு வந்து கூப்பிட போயிட்டு கெஸ்டா கூப்பிட போயிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் வந்துருச்சு. அதாவது நிறைய நெட்டிசன்ஸ்க்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு காலேஜுக்கு தலைமை தாங்க வராங்க, ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா வராங்க அப்படின்னா அவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, அவங்க கிட்ட இருந்து பிள்ளைங்க என்னத்தை கத்துக்குவாங்க. ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸா இருந்து எஃபில, ட்விட்டர்ல இதெல்லாம் ஃபேமஸா இருந்தா மட்டும், யூடியூப்ல இதெல்லாம் ஃபேமஸா இருந்தா மட்டும் நீங்க கூப்பிடக்கூடாது. ஒருத்தவங்களை ஒரு காலேஜுக்கு கெஸ்டா கூப்பிடுறீங்க அப்படின்னா பிள்ளைங்க அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயத்த நம்ம வந்து கத்துக்கணும், பிள்ளைங்க கத்துக்கிற மாதிரி இருக்கணும், ஒரு ரோல் மாடலா இருக்கணும். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் தான் நீங்க கூப்பிடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பர்சன்லாம் கூப்பிட்டு நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாம் அவரை வந்து நிறைய தரக்குறைவா பேசுறாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, அவரு வந்து நான் காலேஜ்க்கு வரேன், என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிடுங்க அப்படின்னு அந்த தம்பி சொல்லவே காணோம். இவங்களா கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, தேர்ல இருக்கவங்களை கூப்பிட்டு தெருவுல விடுற கதையாயி போச்சு. அகெயின் இது வந்து அகைன் இப்ப இதுல வந்து நம்ம இதை பத்தி எதுக்கு பேசுறோம் அப்படின்னாங்க, இந்த மாதிரி நம்மளும் நிறைய பேரை பார்த்திருப்போம், ரொம்ப பீக்ல இருப்பாங்க, திடீர்னு பயங்கரமா அசிங்கப்படுவாங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் ஆன்மீக ரீதியா, அதாவது ஜோதிட ரீதியா இதுக்கு எல்லாம் என்ன காரணம், என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த மாதிரி கோபுரத்துல இருக்கவங்க சாக்கடையில விழறது, பள்ளத்தாக்குல விழறது, இதெல்லாம் எந்த காலகட்டத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி ஃபேவரா இல்லாத காலகட்டத்துல தான். அதாவது சனி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியா 100க்கு 90% இருக்கும், அர்த்தாஷ்டம சனியா இருக்கும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக 7 நாட்டு சனியில கூட இவ்வளோ சடனா வந்து நம்மளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து சடன் ஆன்செட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வர்றது இல்லைங்க. இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, முக்கியமா அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னா 7.5 வருஷத்துல சனி பகவான் இருந்து ஒருத்தவங்க ஜாதகத்துல என்னென்னலாம் கெடுபலனை கொடுப்பாரோ அதெல்லாம் 2.5 வருஷத்துல கொடுத்து போயிடுவார். இப்ப இந்த தம்பியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மணியும் அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ல தான் மாட்டியிருக்காரு பாவம். அதனாலதான் பாருங்க சம்பந்தமே இல்லாம கூப்பிட்டாங்க, வந்தாரு, அவர் பாட்டுன்னு வந்து சீஃப் கெஸ்டா இருந்து அவங்க ஃபேன்ஸோட எல்லாம் போட்டோலாம் எடுத்திருக்காரு. இது பிள்ளைங்களும் வந்து ஆசைப்பட்டிருக்காங்க, ஒரு இன்ஸ்டா ஃபேமஸ், அதனால வந்து போட்டோகிராஃப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டா அவர் மேல திணிக்கப்பட்டிருக்கு, திணிச்சிருக்காங்க நிறைய பேர். ஒரு விதத்துல நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, காலேஜ்க்கெல்லாம் தலைமை தாங்க வரணும் அப்படின்னா நல்ல வந்து ஒரு ரோல் மாடல் பர்சனாலிட்டிஸ் தான் நம்ம கூப்பிடணும். வெறும்னே அவங்க யூடியூப்ல, இன்ஸ்டால, எஃபில, ட்விட்டர்ல ஃபேமஸ்னா கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நியாயமான விஷயம் தாங்க. ஓகேங்களா? இன்னொரு ஆஸ்பெக்ட்ல அவர் மேல எந்த தப்பும் இல்லையே, கூப்பிட்டாங்க, வந்தாரு, கெஸ்டா இருந்தாரு, என்ஜாய் பண்ணாங்க, பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க, போயிட்டாங்க. சோ இப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து தேர்ல இருக்கவங்களை தெருவுல கூப்பிட்டு விடுறதுக்கு காரணம் என்னன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சனி பகவான் தான். சோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகுறாங்க பாத்தீங்களா. இவங்களை என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த எக்ஸாம்பிள் மணியை பத்தி நான் எதுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக. இன்னொன்னு இப்ப அவரோட தலை தான் நிறைய உருண்டுன்னு இருக்கு, அதனால அவர் எக்ஸாம்பிளா சொன்னேன். சோ இந்த மாதிரி சனி வந்து ஃபேவரா இல்ல, அவரை வந்து நம்ம வந்து பிரீத்தி பண்ணணும், அவரு பயங்கரமா அட்டகாசம் பண்றாரு, ரொம்ப வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸை இன்டியூஸ் பண்றாரு அப்படின்னா அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலேநாத், அதாவது ஈசனை யாரு வழிபாடு பண்றாங்களோ அவங்கள சனி வந்து பாத்தீங்கன்னா பெருசா வறுத்து எடுக்க மாட்டாங்க. ப்ராப்ளம்ஸ்ன்றது கொடுப்பா 1000%. இப்ப மணிக்கு வந்து பாருங்க, 100க்கு 1000% பிரச்சனையே கொடுத்துருக்கா. எங்கெங்கயோ இருக்கவங்களும் அவரை பத்தி பேசுறாங்க. பாவம் அந்த பையனே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ரொம்ப வந்து சின்ன சின்ன விஷயமா பண்ணி பண்ணி தான் இந்த அளவுக்கு டெவலப் ஆகியிருக்கான். ஓகேங்களா? அவன் மேல தப்பு இல்லை, பட் இருந்தாலும் அவன் தலை உருட்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த சனி பகவான் தான். அப்ப இந்த மாதிரி நம்ம சும்மாவே இருக்கும்போது நம்ம தலை உருட்டப்படுது அப்படின்னா சனியை பிரீத்தி பண்றதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவ வழிபாடு. சிவ வழிபாடு யாரெல்லாம் சிவனை ஆத்மார்த்தமா கும்பிடுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சனி 100% 1000% காம்ப்ளிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா 20% நிறுத்திடுவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், திருவண்ணாமலை கிரிவலம். திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது பாத்தீங்கன்னா சனி மட்டும் அமைதியாகிறது இல்லைங்க, பிளானட்ஸ் எல்லாருமே, அதாவது 9 கோள்களும் அந்த யாரு எந்த பக்தர் வந்து கிரிவலம் வராரோ அவருக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகிறத நாங்க பாக்குறோம். ஓகேங்களா? இது ஒரு உன்னதமான வழிபாடுங்க. ரெண்டாவது சனியை பிரீத்தி பண்றதுக்கு என்னன்னா ஹனுமன் வழிபாடு. பொதுவா வந்து பாருங்க, ஆஞ்சநேயர் யார் யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு சனி வந்து பயப்படுவான். அதாவது எங்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயரனோட கடாட்சம் இருக்கோ, ஆஞ்சநேயரனோட நாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் சனி வந்து 10 அடி தள்ளி நிற்பான். ஓகேங்களா? ஸோ ஹனுமன் வழிபாடு, ஹனுமன் வழிபாட்டுல பெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏழு நாட்டு சனி ரொம்ப கஷ்டம் இருக்கு. சனி வந்து வக்ரபலன் தாங்க. சனி பெருசா ஜாதகத்துல சூப்பராகவே இல்லைங்க, ரொம்ப மட்டமா இருக்கான். அவனோட பிளானட்டரி பொசிஷன் சரியில்லை. ஏழு நாட்டு சனி நடக்குது, பயந்து அலறாதீங்க. அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கவலைப்படாதீங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. ஹனுமன் வழிபாடுல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு டெய்லியே போங்க. இல்லைங்க எங்களுக்கு டைமே இல்லை, முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமையான ஹனுமன் கோயிலுக்கு போங்க. ஹனுமன் கோயில் போயிட்டு ஹனுமன் கோயிலை வந்து எத்தனை முறை சுத்தணும் சந்நிதி அப்படின்னு கேட்டீங்கன்னா 7 முறை, 9 முறை, 11 முறை, 18 முறை, 21 முறை. இதுல ஏதாவது ஒரு முறை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு சுத்தி வாங்க. சுத்தி வரும்போது என்ன நாமம் சொல்லி சுத்தி வரணும் அப்படின்னா ராமநாமம் சொல்லி சுத்தி வரணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் சுயம் ஆஞ்சநேயர் இருப்பான், சுயம் ஹனுமன் இருப்பான். ஓகேங்களா? எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் சுயம் ஹனுமன் இருப்பான். எங்கெல்லாம் ஹனுமன் இருக்கானோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனி 10 அடி தள்ளி நிற்பான். சோ சனியை காம் பண்றதுக்கு இந்த மெத்தடாலஜி சூப்பரான மெத்தடாலஜி. ஓகேங்களா? இது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல சரிதம், நள தமயந்தி வரலாறு படிக்கிறது. வரலாறு படிக்கிறவங்க, அதாவது யாரெல்லாம் நள தமயந்தி வரலாறு படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி வந்து கெடுபலனை குறைச்சி நற்பலன் கொடுக்க ஆரம்பிப்பான். இது சுயம் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நளமகாராஜாக்கு கொடுத்த ஒரு வரம். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நள தமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணலாம். திருநள்ளாறு அடிக்கடிக்கு போனவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திருநள்ளாறுனோட அந்த கோயில் சுவர்ல, அதாவது தர்பாரண்யேஸ்வரர் கோயில் போனவங்களுக்கு சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு கோயிலை சுத்தி வரும்போது அந்த கோயில் சுவர்ல வந்து பாத்தீங்கன்னா நள தமயந்தினோட சரிதம் வரையப்பட்டு இருக்கும். அந்த சரிதத்தை பார்த்து வரைஞ்சதை பார்த்து அந்த வரிகளை பாராயணம் பண்ணும்போது சனி பிரீத்தி ஆவான். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தடாலஜிஸ் இருக்குங்க சனியை வந்து பிரீத்தி பண்றதுக்கு. இப்ப இந்த தம்பியே வந்து பாத்தீங்கன்னா மணியே சனி பகவானை வழிபாடு பண்ணும்போது இது எல்லாமே காம் ஆயிடும். அவர் வந்து சனியை வந்து பாராயணம் பண்ணும்போது காம் ஆயிடும். சனியை டைரக்டா பாராயணம் பண்றதை விட எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொன்ன பரிகாரம் பண்ணும்போது ஈஸியா வந்து சனி வந்து காம் ஆயிடுவா, இது எல்லாமே ஓஞ்சு போயிடும். ஓகேங்களா? சோ இந்த எக்ஸாம்பிளை வச்சு உங்களுக்கு நான் சொல்றது எதுக்கு அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. இதுக்கும் மேல சனியை வந்து அமைதிப்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும். ஓகேங்களா? லைஃப் ஃபுல்லா ஹானஸ்டா இருந்தா சனி வந்து பெருசா எந்த கெடுதலும் பண்ண மாட்டான். ஓகேங்களா? ஹானஸ்டி அப்படின்றது நம்மளுக்கு மாறும்போது சனி என்ன பண்ணுவான், இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு தசை ராகு புத்தியா இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு ராகு வந்து நிறைய ஆசையை தூண்டுவான். நிறைய ஆசையை தூண்டி அவங்களை வந்து சம்பாதிக்க வைக்கணும், பல விதத்துல சம்பாதிக்க வைக்கணும் அப்படின்னு பல விதத்துல நம்ம வந்து குறுக்கு வழியை யூஸ் பண்ணுவோம் சம்பாதிக்கிறதுக்கு. அதே மாதிரி கேரக்டர்ல டெட்ரேஷன்ஸ் வரும்.
நம்ம லேடிஸா இருந்தா ஜென்ஸ்னோட தலையீடு இருக்கும், ஜென்ஸா இருந்தா லேடிஸ்னோட ஒரு இன்வால்மெண்ட் அப்படின்றது வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணும்போது அதெல்லாம் அப்பப்ப அப்படி அப்படியே சேவ் ஆகி சேவ் ஆகி நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்குங்க. எப்ப சனி தசை, சனி புத்தி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி அப்படியெல்லாம் வருதோ அப்ப வந்து என்ன ஆகும்னா பழைய தப்புக்கள்லாம் நோண்டி எடுக்கப்படும். நோண்டி எடுத்து இந்த காலகட்டத்துல சனி பகவான் வச்சு வறுத்து எடுப்பார். புரியுதுங்களா? சோ சனியை மட்டும் இல்லைங்க, எல்லா கிரகத்தினோட பிரச்சனையில இருந்தும் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஹானஸ்டி அப்படின்றத ஒண்ணு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதை இன்னும் பெட்டரா சொல்லணும் அப்படின்னா நீங்க பாருங்க, நிறைய பரிகார ஸ்தலம். இப்போ வந்து இந்த காளஸ்திநாதர், அதாவது காலத்திநாதர், காலத்தீஸ்வரர் கோயில்ல காளஸ்தில வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய நவகிரக ஸ்தலங்கள்ல பரிகாரம் பண்ணுவாங்க. ராகுகேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் பரிகாரம் பண்ணுவாங்க, செவ்வாய் ஸ்தலத்துல பரிகாரம் பண்ணுவாங்க, எல்லாத்துலயும் பரிகாரம் பண்ணுவாங்க. ஆனா சனி ஸ்தலத்துல மட்டும் பரிகாரமே பண்ண மாட்டாங்க. இப்ப பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால்ல தர்பாரண்யேஸ்வரர் கோயில் இருக்க ஒரு பரிகார ஸ்தலம், அறந்தாங்கி பக்கத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா எட்டியத்தளி அகஸ்தீஸ்வரர் கோயில். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனிக்குனே உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் இந்த அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளியில இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில் தாங்க. அந்த கோயில்ல போயிட்டு ஈசனை வழிபட்டு வந்தா சனியை வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியினோட கோரப்பிடியில இருந்து நம்ம மீண்ட முடியும். ஓகேங்களா? இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பரிகாரம்ன்றதே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு காசு வாங்கிட்டு அங்க பரிகாரம் அப்படின்னு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசு வாங்கிட்டு பரிகாரம் பண்றவங்களுக்கு சனி ஃபேவரா இல்லாத காலகட்டத்துல சனி என்ன பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்கள வச்சு செஞ்சிடுவாரு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சனியினோட எந்த கோயில்லையும் பெருசா பரிகாரம்ன்றது கிடையாது. சொல்லுவாங்க, நீங்க போயிட்டு விளக்கு வாங்கி ஏத்திக்கோங்க, எள்ளெண்ணெய், அதாவது எள்ளு போட்டு எள்ளு மூட்டை கட்டி விளக்கு ஏத்திக்கோங்க, இல்ல எள்ளெண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்திக்கோங்க, இதெல்லாம் தான் சொல்லுவாங்களே தவிர இந்த பரிகாரம் செய்ய அந்த பரிகாரம் செய்ய எந்த ஐயரும் காசு வாங்க மாட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா இதுதான் ரீசன். சோ சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவன் நீதிமான், நேர்மை தவறாதவன். யாரா இருந்தாலும் அவங்க தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் தந்தே தீருவேன், நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கான நல்லதை தந்தே தீருவேன் அப்படின்னு கொடுக்கக்கூடியவங்க இந்த சனி பகவான். அப்ப நம்ம இப்ப நீங்க ஓகேங்க, நீங்க எப்படி சொல்றீங்க, இப்ப நீங்க மட்டும் ஹனுமன் வழிபாடு சொல்றீங்களே எப்படி அப்படின்னா, ஹனுமனை பார்த்தா சனிக்கு வந்து அதீத பயம். எப்படி அப்படின்னா ஹனுமனை பார்த்து நிறைய விதத்துல அவன் பயந்திருக்கான். ஒரு முறை என்ன ஆயிருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராவணன் வந்து சீதா தேவிய லங்கையில கூட்டிட்டு போய் வச்சிருந்தான். ராமபிரான் வந்து ஹனுமனை அமிச்சாரு, நீ போயிட்டு சீதா தேவியை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பார்த்துட்டு வர போகும்போது பாத்தீங்கன்னா அந்த லங்கையில வந்து இவனுக்கு ஹனுமனுக்கு உட்கார சேர் கொடுக்க மாட்டாங்க, அது வாழையே சுத்தி உட்காரும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான். விஷமிகள் என்ன பண்ணிருப்பாங்க, அது வால்ல நெருப்பு ஏத்தி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த நெருப்பு ஏத்தி விடும்போது அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சனி கரெக்டா வால்ல புடிச்சிருக்கு. அப்ப அது நெருப்பு ஏத்தி விட்டுருப்பாங்க. நெருப்பு ஏத்தி விட்ட உடனே என்ன பண்ணும், அது அந்த நெருப்பையே வச்சு லங்கையே கொளுத்திடும்.
சோ சனி அந்த நெருப்பு திக்கு திக்கு திக்குன்னு எரியும் போது சனி வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். வால்ல புடிச்ச நேரம் தான் அதுக்கு நெருப்பேத்தி விட வச்சாரு சனி பகவான். அதையே வந்து அவருக்கே வந்து அது ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்கும். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்புல ரொம்ப கஷ்டப்பட்டது சனி பகவான் தான். ஹனுமன் வந்து நெருப்புல கஷ்டப்பட்டிருக்கவே மாட்டான். காரணம் என்னன்னா சீதாதேவி அந்த நெருப்புனோட உஷ்ணத்தெல்லாம் வாங்கிக்கின்னு அதுக்கு பதில் குளிர்ச்சியை ஹனுமனுக்கு கொடுத்திருப்பா வரமா. ஓகேங்களா? சோ ஏன்னா ஹனுமனோட வால்ல நெருப்பு பத்த வச்ச விஷயம் சீதாதேவிக்கு தெரிய போக, சீதாதேவி அந்த உஷ்ணத்தை வாங்க போக பாதிக்கப்பட்டது ஹனுமனுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வால்ல போய் உட்கார்ந்ததும் பாதிக்கப்பட்டது சனி பகவான். சோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேது சமுத்திரம் கட்டும்போது பெரிய பெரிய கல்லா தூக்கி வானர படைங்க தான் போகும். அப்போ வந்து ஹனுமன் வந்து கேட்பான். அப்போ வந்து ஆல்ரெடி அனுபவப்பட்டுட்டான் இல்லைங்களா, வந்து கேட்பான், ஹனுமான் நான் உன்னை பிடிக்கணும், நான் எப்படி பிடிக்கணும் கேளு அப்படின்பா, சொல்லு அப்படின்பா. அப்ப வந்து ஹனுமன் சொல்லுவா, நீ காலில் பிடிக்கலாம், ஆனா காலில் பிடிச்சா உன்னை அவமரியாதை பண்ண விஷயம் எனக்கு வந்துரும், அந்த அந்த பாவம் எனக்கு வந்துரும், ஏன்னா நீ ஈஸ்வர பதவி பெற்றவன் இல்லையா, சோ நீ ஒண்ணு பண்ணு, என் தலையில ஏறி உட்காந்துக்கோ அப்படிம்போம். சரின்னு சொல்லிட்டு அவனும் நம்பி சனி பகவானும் ஹனுமனோட தலையில ஏறி உட்காருவான். உட்கார்ந்த உடனே இது என்ன பண்ணும், பெரிய பெரிய கல்லா எடுத்து தலையில வைக்கும். ஏன்னா சேது சமுத்திரம் கட்டுறதுக்கு. அப்ப சனி பகவான் சொல்லுவான், ஐயோ எனக்கு வலிக்குது, நீ சின்ன சின்ன கல்லா வைக்க கூடாதா அப்படின்னு. இல்ல இல்ல, சுயம் ஏன் ராமபிரானுக்காக நான் சீக்கிரம் வந்து அணைய கட்டி நான் சீக்கிரம் போய் சீதா தேவியை ராமபிரான் சந்திக்கணும், அதனால பெருசு பெருசாதான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில உட்கார்ந்த உடனே ஒரு கல்லுக்கு பதில் 3 4 5 கல்லும் தூக்கி வைக்கும். சனி பகவான் வலி தாங்க முடியாம இறங்கி கீழே வந்துருவான், ஐயோ சாமி என்னை விட்டா போதும் அப்படின்னு. இந்த மாதிரி 2 இன்ஸ்டன்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய இன்ஸ்டன்ட் இருக்கு. சனி வந்து ஆஞ்சநேயரை பார்த்து பயந்ததுக்கு. அதே மாதிரி சுயம் சனி பகவானே சொல்லுவான், யாரெல்லாம் உன்னை கும்பிடுறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் நான் ஒதுங்கி இருப்பேன் அப்படின்னு ஹனுமனுக்கு வாக்கு கொடுத்திருப்பா. இந்த கல்லை தூக்கி வைக்கும் போது ஐயோ எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் அழும்போது ஹனுமன் என்ன பண்ணிருப்பாரு, நல்லெண்ணெயை கொடுத்து அவருக்கு வந்து தேய்ச்சி மசாஜ் பண்ணி விடுவார். மசாஜ் பண்ணி விட்டு வலிக்காது கவலைப்படாத அப்படின்னு சொல்லும் போது அதுல பிரீத்தியாயி சனி பகவான் கொடுத்த வாக்கு தான் இந்த வாக்கு. உன்னை யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ அவங்கள நான் பெருசா கஷ்டப்படுத்த மாட்டேன் ஹனுமா, கவலைப்படாத அப்படின்னு ஒரு வரம் கொடுப்பார். அந்த வரத்தினாலதான் நாங்க வந்து ஹனுமனோட வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். சோ இந்த சனியினோட ஒரு ப்ராப்ளம் வந்து எவ்வளவு பெருசு அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அதுல இருந்து ஈஸியா வெளியே வர மெத்தடாலஜிஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உண்மைதானாங்க. இந்த பரிகாரம் எல்லாம் உண்மையாவே வேலை செய்யுங்க, 100க்கு 1000% வேலை செய்யுங்க, தைரியமா செய்யலாம். சோ இதை பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் யாருக்கு சனியினால ப்ராப்ளம் அப்படின்னாலும் நான் நிறைய மெத்தடாலஜி சொல்லியிருக்கேன். அதுல ஏதாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணி அதுல இருந்து வெளியே வர பாருங்க. கோபுரத்துல இருக்கவங்க கோபுரத்திலேயே இருக்க பாருங்க, குப்பமேட்டுக்கு விழவும் வேண்டாம், அதுல பாதாளத்துக்கு போகவும் வேண்டாம். சோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.